வணக்கம் அவர்களே, இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போறோம். இந்த டிட்வான்ற இலங்கைக்கு பேரழிவை ஏற்படுத்திய புயல் உருவாக்கிய பாதையிலேயே மீண்டும் வந்து ஒரு புதிய காற்று சுழற்சி வந்து உருவாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து 28/12 அதிகாலை வங்காள விரிகுடாவில் இருந்து இந்தோனேஷியா மேற்காக வந்து இந்த சுழற்சி வந்து ஏற்படுற வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து 31ஆம் தேதியிலிருந்து அம்பாறை மாவட்ட திருக்கோயிலுக்கு கிழக்காக 171 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு பிறகு இலங்கைக்கு தென்கிழக்கு கரையை வந்து அண்மித்து பிறகு இலங்கைக்கு அண்மையில் தெற்கு கரையோரமாக நகர்ந்து 6ஆம் தேதி குமரி கடலை சென்றடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மிகப்பெரிய அளவில் அதே மாதிரி அதாவது டிட்வா புயல் ஏற்பட்ட மாதிரியான மழை வந்து ஏற்படும் சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த புயல் ஏற்படும் கேட்டால் அதுக்குரிய வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாலும் அதனால் என்ன தொடர்ச்சியான மழை வந்து வடக்கு மாகாணம் வரைக்கும் யாழ்ப்பாணம் வரைக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி 6ஆம் தேதி வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காற்று சுழற்சி வந்து மேற்கில் இருந்து பின் மீள கிழக்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு வந்து ஏற்கனவே இருந்தது ஒரு வித்தியாசமாக மாறித்தான் இதே சுழற்சியில் வந்து இதே திசையில் வந்து பிறகு அதுக்குள்ளாத மாறினவர்களால் தான் இலங்கை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை அண்மையில் டிட்வா வந்து ஏற்படுத்தியிருந்தது. இது அப்படி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இனி என்ன நடக்கும்ன்றதும் மேலே தெரியாது. இதுவும் அதே போல் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பல நாட்களுக்கு வந்து தொடர்ச்சியாக மழை பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாகவே வந்து வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்கள் வந்து இனி 28லிருந்து மழை வர தொடங்கும் அப்படின்னு சொல்லியும் 29, 30, 3 கிட்டத்தட்ட 3ஆம் தேதியிலிருந்து 4 முதல் வந்து மிதமானது முதல் கனமானது வரைக்கும் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி மழை வீழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. வடகிழக்கு, மத்திய மற்றும் ஊவானால் தொடர்ச்சியாக 4-5 நாட்களுக்கு வந்து அவ்வப்போது மழை கிடைக்கிற என்பதால் இப்போ ஏற்கனவே குளங்கள் வேறு எதெல்லாம் நிரம்பி இருக்கைக ஒரு கொஞ்சம் மழை கொஞ்சம் நீர் வரத்தே வந்து பெரிய விளைவுகளை வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றில் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு மழை வந்து கிடைக்காம குளங்கள் வந்து ஏற்கனவே முழு கொள்ளளவை அடையும் என்று சொல்கிறது. அது என்ன இப்போ வந்து பெரிய அளவில் மழை பெய்ய போகிறது இல்லை, ஆனால் தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக பெய்ய போகுது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே பெய்த மழையால் வந்த பிரச்சனையால் வந்து கொஞ்சம் சிக்கல், அதாவது என்ன எச்சரிக்கையை வந்து பலப்படுத்தியிருக்கிறார்கள் அல்லது மாற்று முன் நடவடிக்கைகளை வந்து சரி பண்ணணும், அதாவது அரசுக்கு ஒரு அழுத்தம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இந்த காற்று சுழற்சி வந்து இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை அண்மித்து தான் வந்து தென்பகுதி கூட தான் நகரும் அப்படின்றதாலையும் பெரும்பாலான பகுதிகளில் வந்து குருநாகல் மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் பரவலாக வந்து 29லேருந்து மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதேபோல் இல்லை வெப்பநிலையும் வந்து கிட்டத்தட்ட 2.7 பாசி வந்து குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இருக்கிறத விட 2.7 பாசி வந்து குறையும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இந்த காற்று சுழற்சி காரணமாக வந்து 31ல இருந்து கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் வடக்கு கடற்பகுதிகள் வந்து கொந்தளிப்பான நிலையில தான் காணப்படும் அப்படின்னு சொல்வதால் கடற்தொழிலாளர்கள் வந்து கடலுக்கு செல்வதிலையும் அவதானமாக இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். திருப்பியும் ஒரு என்ன 2026 வருடம் வந்து அந்த திருப்பியும் மழை இதுகளோட தான் வந்து நாங்கள் தொடங்க போகிறோம் அப்படின்றத ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். மக்களும் வந்து அதுக்குரிய மாதிரி வந்து உங்களுக்கு அவதானமாக செயல்பட்டு கொள்ளுங்கள். ஏற்கனவே வந்து டிட்வா புயலும் வந்து இதே போல தான் வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் வந்து அந்த எச்சரிக்கைகளை வந்து அதிகாரிகள், அரசாங்கங்கள் மற்ற பொதுமக்களும் வந்து பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளவே இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்படி பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளாம விட்டா பிறகுதான் அதோடைய தாக்கம் வந்து என்னன்னு சொன்னால், அந்த தாக்கத்தை சமாளிக்கலாம் போனது இல்லை. அதுக்குரிய மாதிரி பல முன் ஒழுங்குகளை வந்து இலங்கை அரசாங்கமாக இருக்கட்டும் சரி, இல்லை மக்களாக இருக்கட்டும் சரி, இல்லை ஊர் பகுதிகளில் இருக்கிற சமூகங்களாக இருக்கட்டும் சரி, யாருமே வந்து எதுவுமே செய்ய முடியாமல் போயிருந்தது. அப்படி செய்ய முடியாமல் போனது கூட வந்து இலங்கையில் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த சேதங்கள் உருவாகிறதுக்கும் உயிரிழப்புகள் உருவாகிறதுக்கும் ஒரு காரணமாக மக்களுடைய அக்கறை, அரசாங்கத்துடைய அக்கறை இன்மை வந்து இருந்திருந்தது. இப்போ மீண்டும் வந்து இதே மாதிரி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இது வந்து என்ன, அது ஏற்கனவே அந்த பட்டதுலேருந்து பாடங்களை கற்றிருக்கிறார்களா இல்லையா அப்படின்ற மாதிரி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம். யாழ்ப்பாணம் வந்து முதலும் வந்து தப்பி இருந்தது. பெரிய அளவில் மழையும் இல்லை, புயலும் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். சொல்லிக்கொள்ளும் படியாகவோ அல்லது மற்ற மீதியாக இருக்கிற நாடு வந்து பட்ட பாட்டுக்கு யாழ்ப்பாணம் வந்து உண்மையில தப்பிட்டுது. அது ஒரு தலை மாதிரி தானே இருக்குது. தலையை திருப்பி தப்பிட்டுதுன்னு சொல்லிக்கொள்ளணும். ஆனால் என்ன, யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க வந்து மற்ற இடங்களுக்கும் வந்து நிறைய இடங்களில் வந்து உதவி செய்து கொண்டிருந்தார்கள். வடக்கு மாநிலமாக இருக்கட்டும் சரி, கிழக்கு மாநிலமாக இருக்கட்டும் சரி, புலத்தமிழர்கள் எல்லாமே வந்து நாங்கள் திருப்பி திருப்பியே வந்து இதில் கட்டி கொண்டிருக்கோம். அதாவது என்ன, அதற்கு வந்து இயற்கை அழிக்கிற, திருப்பி கட்டுறது, திருப்பி அழிக்கிறன்னு இல்லாமல் இயற்கையை விளங்கி ஒரு வாழ்க்கையை வாழ வழி கிடைக்க தான் நாங்கள் வந்து உண்மையில் தொடர்ச்சியாக வந்து ஒரு நல்லுறவு இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே இங்கே மனிதர்கள், சக மனிதர்களுடைய வந்து நல்லுறவுக்கு வந்து சண்டை பிடிக்கிறோம், சமாதானமாக பேசுகிற நேரத்தில் நாங்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக வந்து இயற்கையோட நல்லுறவாக இருந்தால் தான் எங்கண்ட வாழ்க்கையை வந்து சரியாக இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் பெரிய பிரச்சனையாக மாறிடும். காரணம், சக மனிதர்களுக்கு மனிதர்கள் வந்து ஏதாச்சும் நினச்சி கொள்ளலாம், ஏதாவது செய்யலாம். ஆனால் இயற்கை வந்து அந்த மாதிரிலாம் இரக்கம் பார்க்குற கதை எல்லாமே இல்லை. இயற்கை தண்டை விதிப்படி இல்லையெண்டா அடித்து தள்ளி போட்டு போயிடும். அது 5 வயசு குழந்தையோ இல்லையோ நீங்கள் எல்லாம் ஒன்றுமே கேட்க இயலாது. மற்றது என்ன, நீங்கள் சக மனிதர்கள் வேறு இனங்களுக்குள்ள பிரச்சனை சண்டைன்னு சொன்னால் கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம், அல்லது கத்தியாவது கொண்டுடலாம். இயற்கையை அடித்தா அங்கே யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? ஒன்றுமே இல்லை. அது அப்படின்னால இயற்கையோட கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கைகளை தாண்டி இயற்கைக்குரிய மாதிரியான வாழ்க்கை இதுகளை வந்து உருவாகி கொள்கிறது. அது நாடாகவோ சமூகமாகவோ உருவாக்கிதான் இந்த மாதிரியான விடைகளை வந்து தொலைநோக்காக வந்து தவிர்த்து கொள்ளலாம். இல்லையான்னு சொல்லி சொன்னால் அடி வாங்கியே, அதால் அதை இயற்கையால் அடி வாங்கியே தொடர்ச்சியாக நான் குறிப்பிட்ட ஆளை வந்து தொடர்ச்சியாக பறையுடுத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதேபோல் உள்கட்டமைப்புலையும் வந்து சரியான முறையில் வந்து பேணிக்கொள்ளுங்கள். அதாவது என்ன, இப்போ யாழ்ப்பாணம் எடுத்தாலும் சரி, இந்த வெள்ள வடிகால் எப்படி போகிறது, இதெல்லாம் சின்ன ஒரு புள்ள, சின்ன ஒரு விஷயம் தான் வந்து பெரிய விளைவுகள வந்து ஏற்படுத்துறது. அத மனதில வைத்துக்கொண்டு அரசு அதிகாரியா இருக்கட்டும் சரி, மக்களா இருக்கட்டும் சரி, அத வந்து செய்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கு இப்போ அதில தனிப்பட்ட ரீதியில லாபம் இல்ல, உங்களோட வேலைய செய்றதுல உங்களுக்கு பஞ்சியா இருக்கலாம், இல்ல வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், இல்ல விருப்பம் இல்லாம இருக்கலாம். ஆனால் என்ன, நீங்க செய்யா விடுறத சுத்தி உங்கள சுத்தி வரும். ஏன்னு சொன்னா அப்படி ஒரு சமுதாயத்தில நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்க எல்லாருமே ஒன்று தான். நாங்க என்னன்னு சொன்னா, நாங்க செய்யாவிட்டா, அது எங்களுக்கு நட்டம் இல்லைன்ற மாரி இப்ப இருக்கும். ஆனா சுத்தி சுத்தி வந்து கடைசியா அது எங்களுக்கும் நட்டம் அப்படின்றத காட்டும். ஆனபடினால அத வந்து மனசுல வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.